பிரியமான சகோதரனே, சகோதரியே, விலகியே இருந்து விடு. நிறைய காரியத்திற்கு நீங்கள் விலகியே இருந்து விடுங்கள், அது உங்களுக்கு நன்மையா முடியும்னு சொல்லி ஆவியான இன்னைக்கு உங்களோட தீர்க்க தரிசனமாக பேசிக் கொண்டிருக்கிறார். நீதிமொழிகள் நான்கு பதினைந்து, அதை வெறுத்து விடு, அதன் வழியாய் போகாதே, அதை விட்டு விலகி கடந்து போ. இன்றைக்கு ஆவியான உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். நீங்கள் ஆண்டவருடைய வார்த்தையை பிடித்து கொண்டு மனுஷ வார்த்தையை வெறுத்து விட வேண்டுமா? மனுஷன் உங்களை என்னைக்காவது டிஸ்கரேஜ் பண்ணான்னா இது நடக்காது, இதெல்லாம் எங்க நடக்க போகுது, நீ போனா ஃபெயிலியர் தான் ஆகும். அப்படிப்பட்ட மனுஷ வார்த்தையை வெறுத்து விடுங்கள். அப்புறம் குறுக்கு வழியில உங்களை நிறைய காரியத்தை டைவர்ட் பண்ணுவாங்க. லஞ்சம் கொடுத்துட்டு இப்படி போயிடலாம், கொஞ்சம் இப்படி அட்ஜஸ்ட் பண்ண இப்படி வாழ்ந்துடலாம், கொஞ்சம் இப்படி இருந்தா அப்படி போயிடலாம்னு சொல்லிட்டு குறுக்கு வழியில் உங்களை யாராவது உங்களை போகணும்னு சொல்லி கைட் பண்ணாங்கன்னா அவங்கள விட்டு விலகியே இருங்க அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். இதெல்லாம் விட்டு விலகி கடந்து போனீர்கள் என்று சொல்லி சொன்னால் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை இன்னைக்கு ஆண்டவர் வச்சிருக்கிறார். சகோதரா, உன்னோட ஆண்டவர் பேசிட்டு இருக்கிறார். சகோதரியே, சில காரியங்களை செய்வதற்கு இதெல்லாம் செஞ்சாலும் பரவாயில்ல, இது நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சில தவறுகளை சில காரியங்களை செய்வதற்கு நீங்கள் துணிகிறீர்கள். ஆண்டவர் வார்ன் பண்றார், நீ விலகியே இரு, சில ஆட்களை விட்டு விலகிரு, சில பேரை பத்தி உனக்கு தெரிய மாட்டுக்கு, அவங்களாம் உங்க கூடயே இருந்து எல்லா காரியத்திலும் உங்களை இழுத்துட்டு விட்டு போயிருவாங்க. நீங்கள் அழுது கொண்டிருப்பீர்கள், உங்களுடைய வாழ்க்கையே முடிஞ்சு போயிடும். ஜாக்கிரதையா இருங்க, இப்படிப்பட்டவர்களை விட்டு விலகியே இருங்கள் என்று சொல்லி ஆவியானவர் உங்களோட தீர்க்க தரிசனமே பேசிக் கொண்டிருக்கிறார்.